Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரே ஒரு சென்ட் தான் இடம் இருக்குது. அந்த ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு one BHK plan வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ஃபேஸிங் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இது வந்து பதினஞ்சு அடி வந்து அகலம் இருக்குது, நீளம் வந்து ஒரு முப்பது அடி இருக்குது. ஸோ முப்பதுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற ரொம்ப குறுகிய இடம் இதில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரோட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு அடி தான் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதில் இந்த இங்கே வந்து மெயின் கேட் வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோர்ட்டிக்கோட டைமென்ஷன் வந்து பதிமூணு அடிக்கு ஒம்பது இன்ச்சு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோரும் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி இதோட ஹால் வந்து உள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலுக்கு இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நமக்கு குபேர மூலை அப்படிங்கனால இந்த இடத்துல பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சன் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து வாயு மூலையில் இருக்க மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ அடுத்தது இந்த இதுக்கு வந்து வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் ஒன்று வேணும், அட்டாச்சு டாய்லெட் ஒன்று வேணுங்கிறதா கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். டைனிங் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இதே கிச்சனோட சைஸும் வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பத்து அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ டாய்லெட் பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் வந்து நாலு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், அட்டாச்சு டாய்லெட் நாலு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸ்லையும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன இடம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா ஹாலுக்கு வந்து இங்கே ஒரு பெரிய விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ யாராவது வந்தாங்க அப்படின்னாலும் போர்ட்டிகோலேருந்து பார்க்கறக்கு, போர்ட்டிகோலேருந்து கிச்சன் வந்து போர்ட்டிகோ பார்க்கறக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங்க்கு இந்த இடத்துல வந்து ஓப்பனிங்க்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், பெட்ரூமுக்கு இங்கே டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு one B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.